ஹாய் ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பானுபிரியா. முருகனை பற்றி எழுதியுள்ள பல புராண கதைகளில் முருகனும் சிவபெருமானும் ஒருவரே என்று தெரிவிக்கின்றனர். சிவபெருமானிடம் ஒளியே ஆறுமுகம் கொண்ட முருகனாகிய கந்தனை படைத்தது. சிவபெருமானும் ஆறுமுகமும் அதே போல முருகபெருமானும் ஆறுமுகமும் உள்ளத்தினால் இருவரும் ஒன்றே என்று தெரிவிப்பார்கள். தம்மை துன்புறுத்தி வந்த அசுரர்களை அழிக்க படைத்தவர்தான் இவந்த ஆறுமுக கடவுள். சிவனின் மூன்றாவது கண்ணில் இருந்து தோன்றியவர். இந்த கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை வெளிப்படுத்தி அதை வாயு பகவானிடம் கொடுத்தது. அதை பெற்றுக்கொண்டவர் அதை கொண்டு போய் கங்கையில் போட, கங்கையோ அதை கொண்டு போய் இமயமலை அடிவாரத்தில் இருந்த சரவண பொய்களில் கொடுத்தது. 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக உருவெடுக்க, அவற்றை எடுத்து கிருத்திகைகள் வளர்க்க, சிவனும் பார்வதியும் அந்த இடத்திற்கு சென்ற பின் பார்க்க, பின் பார்வதியும் அந்த 6 குழந்தைகளை எடுத்து அணைத்து கொண்டாள். அந்த 6 குழந்தைகளும் ஒரே உடலை கொண்ட குழந்தைகளாக இருந்தது. ஆனால் 6 முகங்கள், 12 கண்கள் மற்றும் 12 கைகளையும் கொண்ட குழந்தைகளாக மாறியது. அந்த குழந்தை அசுரர்களை அழிக்க பக்தர்களுக்கு அருள்புரியும் ஞான குழந்தையாக ஆயிற்று என்பதனால் சிவபெருமானும் உகந்த மகனாக கருதப்பட்டவர்தான் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் ஆவர். நன்றி.